அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உயிரை விட மானம் பெரிதாக கருதப்படும் நம் வாழ்வில் நாம் அணிந்திருக்கும் உடை நழுவி விழும்பொழுது நம்மையும் அறியாமல் நம் கை அதை சென்று பிடிக்கும். கை தானாக சென்று நம் மானத்தை காக்கும். இதை போன்று நண்பன் ஒருவனுக்கு துன்பம் என்றால் அது சொல்லக்கூடியதோ சொல்ல முடியாததோ அந்த துன்பத்தை நீக்க நாம் ஓடிச் சென்று உதவுவதே நட்பு. குரு தொட்டுக்காட்டிய அறநெறியை பின்பற்றுவதும் எடுத்துரைப்பதும் மிக சிறந்த குரு சேவை என்ற ஆறுமுக பெருமானே. எல்லோருக்கும் நாம் நன்மை செய்தாலும் நம்மை காத்து கொள்ள குருவின் துணை அவசியம் வேண்டும். மனிதனின் பண்புகள் சிறுக சிறுக மறைந்து கொண்டிருக்கும் இன்றைய நிலையில் உலகியலில் உருவாகும் தீமைகளிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். மனிதன் தனக்குத்தானே விதித்து கொள்ளும் தண்டனைகள்தான் நோய்கள். உணவாலும் உணர்வாலும் தண்டனைகளை பெற்றுக்கொள்கின்றோம். முருகப்பெருமானை நினையாது பிறவற்றை நினைக்கின்ற நெறி திருவருள் நெறியாவது. அவனை நினைந்து அவன் அருள் வழி நிற்கின்ற நெறி இறைவனது அருள் விளையாடல். குருவாக வந்த இறைவன் உண்மை நெறியை காட்ட வல்லவன் என்பதை உணர வேண்டும். நல்லவைகள் அனைத்தையும் மொழிந்து காக்கும் குருவின் வாக்கு ஒவ்வொன்றும் மகா மந்திரம். முருகா என்ற மந்திரம் ஒவ்வொருவரும் விடாமல் ஜபிக்க வேண்டியது அவசியம். மிக எளிமையானது, ஆனால் மகா சக்தி வாய்ந்தது. எதுவும் எம்முடையது அல்ல, அனைத்தும் உம்முடையதே அருளாளா ஆறுமுகா. அகந்தையை களைந்து ஜீவனை ஞானகுரு அருளால் முருகனின் திருவடியில் சேர்க்க வேண்டும். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அளித்த மகா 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 சித்த மெய்ஞான மந்திரம் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்பதாகும். குருவின் அருள்படியே வாழ்க்கையை வாழ வேண்டும். முருகனின் ஆற்றலை அருளை இரண்டடியில் அளந்த மாணிக்கவாசக பெருமானின் வாசகம் உள்ளத்தை உருக்கும். அவை தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.